நமஸ்காரம். மாலையபட்சம் தொடங்கி 8 நாள் இன்னியோட முடியறது. நாளைக்கு நவமி மிக ரொம்ப முக்கியமான நாள். நாளைக்கு அவிதவா நவமி ஆகும். இந்த அவிதவா நவமியில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், சுமங்கலி பெண்களுக்கு வெத்திலை தாம்பூலம் கொடுப்பது வழக்கம். அப்படி கொடுத்தா நம்மளுடைய மூதாதையர்கள் நம்மளை கவசம் போல் நம்மளை காப்பார்கள். இது யாருக்காக பண்ணணும் அப்படின்னா, கணவன் உயிரோடு இருந்து மனைவி மட்டும் சுமங்கலியாக சென்ற பெண்களுக்கு திதி கொடுப்பதற்காக இந்த நாள் ஒதுக்கப்பட்டு உள்ளது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வஸ்திர தானம் பண்ணலாம், இல்லை வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கலாம். நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு நாளைக்கு செஞ்சால் நமக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். எல்லாத்துக்கும் காரணம் நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். சுமங்கலியாக இறந்த பெண்களை அம்பிகையின் வடிவமாக கருதி நம் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக அவர்களுக்கு நாளை கர்ம காரியங்களை செய்வது, சுமங்கலி பிரார்த்தனையோ அல்லது முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வெத்தலை தாம்பூலம் கொடுத்து அவர்களை நினைத்து நாம் போற்றினோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பரிபூரண ஆசி அவர்கள் தருவார்கள். நமக்கு நல்லதே நடக்கும், வளமான ஒரு வாழ்வு நமக்கு கிடைக்கும். நன்றி.